Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழக மக்களை சந்தித்து திமுகவின் தோல்விகளை அம்பலப்படுத்தி வருகிறார். மதுரை தொடக்க விழாவில் பேசிய கூட்டணி கட்சி தலைவர்களும் பாஜகவின் பிரச்சார வியூகத்தை எடுத்து கூறினர். நயினார் நாகேந்திரன் அவர்களின் சுற்றுப்பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதையும் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப் போவதையும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது என்று கூறினர். தமிழக சட்டமன்றத்திற்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் தொடங்கிவிட்டன. சுற்றுப்பயணம் என்ற பெயரில் மக்களை சந்திக்கும் கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழக பாரதிய ஜனதா சார்பில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் அந்த கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். திமுக ஆட்சி முடிவுக்கு வர நூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே இருப்பதாக தெரிவித்த அவர், பாஜகவின் யாத்திரை வெறும் அரசியல் பிரச்சாரம் மட்டுமல்ல, ஊழல், வாரிசுரிமை மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலுக்கு எதிரான மக்கள் பயணம் என்பதையும் விளக்கி வருகிறார்.
தவறு இருக்கிறது என்று இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தமிழக அரசை தலையிலே கொட்டி இருக்கிறது. இன்னைக்கு தலை குனிந்து நிற்கிறார்கள் தமிழக அரசாங்கம்.
கரூரில் கூட்ட நெரிசல் துயர சம்பவம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சோகம், அதிகரித்து வரும் குற்றங்கள், போதைப்பொருள் விற்பனை ஆகியவை திமுக அரசின் நிர்வாக தோல்விகள் என்பதை வெளிப்படுத்தி அரசின் செயலற்ற தன்மை, ஊழலின் வெளிப்பாட்டையும் மக்களிடம் விளக்கி வருகிறார்.
இந்த பாவத்தை செஞ்சது யார்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. இந்த பாவத்தை, அந்த பாவம் யாருக்கு சேரும்னா அது அமைச்சரா முதலமைச்சரா இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த பாவம்லாம் வந்து சேரும்.
பெண்களுக்கு மாதாந்திர உதவி போன்ற நலத்திட்டங்களை தேர்தல் வரை திமுக அரசு தாமதப்படுத்துவது, மக்கள் நலனை ஒதுக்கிவிட்டு தேர்தலுக்கான பொது நிதியை அரசு வீணடிப்பதையும் நயினார் நாகேந்திரன் சுட்டிக்காட்டி வருகிறார். மதுரையில் நடைபெற்ற பாஜக பிரச்சார பயணத்தில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மக்கள் நலனுக்காக பாஜகவின் முந்தைய பிரச்சார முயற்சிகளை நினைவு கூர்ந்தார். எல் முருகன் நடத்திய வேல் யாத்திரை, அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையை சுட்டிக்காட்டிய அவர், அவர்களை பின்பற்றி நயினார் நாகேந்திரன் தமிழக மக்களுடனான பாஜகவின் தொடர்பை மேலும் வலுப்படுத்த புதிய யாத்திரையை தொடங்கியதை வரவேற்பதாக கூறினார். தமாக தலைவர் ஜி கே வாசன், புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் ஆகியோரும் பாஜகவின் பிரச்சார இயக்கத்திற்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். மதுரையில் கூடிய பெருங்கூட்டம் திமுக அரசு மீதான மக்களின் அதிருப்தியையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான ஆதரவையும் வெளிப்படுத்தியது.
மதுரை யாத்திரையின் தொடக்கம் தமிழக பாஜகவிற்குள் ஒரு புது எழுச்சி இருப்பதை வெளிப்படுத்தியது. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை இது வெறும் பயணம் கிடையாது, உயரிய நோக்கத்துடன் செயல்படும் எதிர்கால திட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கும் ஒற்றுமைக்கு சாட்சி. மேலும் திமுகவிற்கு பகிரங்க எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டதையே இது உணர்த்துகிறது. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்வைக்கும் உண்மைகள், திமுக அரசின் தோல்விகள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
நன்றி, வணக்கம்.